அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் நானும் கயத்தும் இணைந்துள்ளோம். இந்த வீடியோவில் வந்து கயத்தும் நானும் சேர்ந்து உங்களுக்கு மூன்று விஷயங்களை அறியத்தாதான் இருக்கிறோம். அதில் முதலாவது வந்து இப்போ வச்சு லைட்டை வச்சு விளையாடி கொண்டிருக்கிற கயத்து, அதாவது இந்த லைட் வந்து எல்இடி லைட், சரியான கரண்ட் மிச்சம் பிடிக்கிறது. இந்த லைட் வந்து நீங்கள் பாவிச்சிங்கன்னா அதாவது கனகாலத்துக்கு இந்த லைட்டை பாவிக்கலாம். இதில் இன்னும் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் உண்டு. அதாவது இது ரெண்டு Battery போட்டு இந்த லைட்டை வந்து நாங்கள் பாவிக்கிறோம் நாங்கள். ஆனால் இனி நான் உங்களுக்கு காட்டி தர போகிறேன், ரெண்டு Battery போட்டு பாவிக்கிற Torchlight லைட்டை ஒரு Battery போட்டு எப்படி நாங்கள் பாவிக்கலாம்ட்டு. அதாவது நீங்கள் ஏற்கனவே கரண்ட் மிச்சம் பிடிக்கிற லைட் வச்சுக்கிறீங்க, அதில் வந்து ரெண்டு Battery போடுறத ஒரு பேட்டரியாக போகிறீங்க. ஸோ அப்போ இன்னும் கூட அந்த கரண்ட்டை மிச்சம் பிடிக்கலாம். ஓகே, இப்போ கயத்து இப்போ இந்த இதில் உள்ள இதுக்குள்ள Battery இருக்க கழட்டி காட்டுங்க. Battery கழட்டுங்க இருக்கா, எத்தனை Battery இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கயத்தை உடைச்சி விட்டார், இல்லை இல்லை கழட்டி விட்டார். ரெண்டு Battery பாவிக்கிறோம் நாங்களும் என்ன. ஸோ இப்போ இந்த Torchlight லைட்டுக்கு வந்து ரெண்டு Battery போட்டால் தான் வேலை செய்யும். ஸோ இப்போ ஒரு பேட்டரியில் எப்படி வேலை செய்கிறேன்டா, அதுக்கு தான் நாங்கள் பக்கத்தில் அந்த ஃபோலியோ தூக்கி காட்டுங்க. ஒரு ஃபோலியோ வச்சுருக்கிறோம், அலு ஃபோலியோன்னு சொல்கிறது. அதாவது அடுத்தது கத்திரிக்கோள் காட்டுங்க, கொஞ்சம் பதிச்சு காட்டுங்க.
ஓகே.
அடுத்தது ஒரு கத்திரிக்கோள். அதாவது இந்த ரெண்டும் தான் தேவை. நாங்கள் ஒரு பேட்டரியில் அந்த லைட்டை வேலை செய்ய பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து என்ன செய்யலாம்னு பார்க்கல, இந்த அலு ஃபோலியோ வந்து கேத்து ஒரு துண்டை வெட்டுங்க பார்ப்போம். அதாவது அலு ஃபோலியோ வந்து அதாவது இந்த அலுமினிய பேப்பரை வந்து நாங்கள் வந்து ஒரு பேட்டரிக்கு பதிலாக நாங்கள் அதை பேட்டரியை மாதிரி உருட்ட போகிறோம். அதை உருட்டி போட்டு அந்த பேட்டரிக்கு பதிலாக ஒரு Battery எடுத்துட்டு நாங்கள் அந்த அலுமினிய பேப்பரை வந்து தள்ளிட்டு அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பேட்டரியை போட போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து அலுமினிய பேப்பரை வந்து சரியாக பேட்டரி, அதாவது கிட்டத்தட்ட சரியாக Battery மாதிரி இல்லை, சரியாக கிட்டத்தட்ட ஒரு Battery மாதிரி சுற்றுவோம். ஓகே, இப்போ வந்து அலுமினிய பேப்பரை இப்படி ஒரு சைஸில் நாங்கள் கிழிச்சிருக்கிறோம். இதை நாங்கள் Battery மாதிரி சுற்றுவோம். ஸோ இப்போ இந்த அலுமினிய பேப்பர் வந்து கிட்டத்தட்ட இப்படி மடிச்சிட்டு இனி வந்து நாங்கள் Battery மாதிரி சுற்றுவோம். ஸோ கயத்தை இப்போ சுற்றுவோம் Battery மாதிரி. ஸோ இந்த அலுமினிய பேப்பரை வந்து கிட்டத்தட்ட இந்த பேட்டரின்ற சைஸ் அளவில் நாங்கள் சுற்றணும். ஸோ இப்போ வந்து இப்படி ஒரு கொஞ்சம் பேட்டரியோட பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அமர்த்தலாம் கையால்.
ஸோ இப்போ கிட்டத்தட்ட இப்படி சுற்றியாச்சு. ஓகே, இனி வந்து அதை நாங்கள் அந்த டோர்ச் லைட்டுக்கு போடணும். ஸோ இப்போ வந்து முதலாக வந்து நாங்கள் அந்த டோர்ச் லைட்டுக்குள்ளே முதலாக பற்றிய இந்த அலுமினிய பேப்பரை போடுறோம். ஓகே, அதுக்கு பிறகு ரெண்டாவது பற்றிய மற்றதை போடுறோம். ஒரிஜினல் பற்றியே, அதாவது பற்றியே போடுறோம். இனி வந்து நாங்கள் மூடுறோம். ஸோ இப்போ மூடியாச்சு. இனி நாங்கள் டோர்ச் லைட்டை போட்டு பார்க்குறோம். ஸோ டோர்ச் லைட் போட்டோன்னே எரியுது. ஒரு பேட்டரியை நாங்கள் வந்து மிச்சம் பிடிச்சிட்டோம். ஒரு பேட்டரியில் வேலை செய்யுது. அதை விட எல்இடி டோர்ச் லைட், அதை பேட்டரி நல்லா மிச்சம் பிடிக்கக்கூடிய டோர்ச் லைட். அதிலே நாங்கள் ஒரு பேட்டரி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பேட்டரியில் நீங்கள் லைட் வேலை செய்கிறத கவனிக்கக்கூடியா இருக்குது. இது வந்து கூடுதலாக நாங்கள் கரண்ட் மிச்சம் பிடிக்கிறதும் பேட்டரி மிச்சம் பிடிக்கிறதுக்கும் இதை பாவிக்கலாம். ஸோ இப்போ வந்து நானும் கயத்தும் ஒரு பேட்டரியில் வந்து டோர்ச் லைட்டை வேலை செய்ய பண்ணிக்கிறோம். என்ன ஆயிடுச்சு?
ஓ,
இது என்னத்தில் வேலை செய்யுது? இப்போ ஒரு பேட்டரியில் வேலை செய்யுது.
ஒரு பேட்டரியில.
ஒரு பேட்டரியில் வேலை செய்யுது.
இந்த பேட்டரி இங்க.
இந்த பேட்டரி அங்கே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயம் வந்து இது பிரயோஜனப்படும். அடுத்து இன்னும் ஒரு விஷயம் ஒன்று காட்டி போகிறோம். இந்த அலுமினிய பேப்பரை பயன்படுத்தி டோர்ச் லைட்டில் நாங்கள் ஒரு பேட்டரியில் லைட் எரிஞ்சே கவனிச்சுப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் இந்த அலுமினிய பேப்பரை எங்களோட கதைக்கிற மாதிரி செய்ய போகிறோம். இது கயத்துக்கு தெரிஞ்ச ஒரு மஜிக் ஒன்று என்ன இது?
ஓ,
அவ அந்த அலுமினிய பேப்பரை எங்களோட கதைக்கிற மாதிரி எப்படி அதை கதைக்கிறேன்னா, இப்போ இதில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு போத்துலக்குள்ள தண்ணி ஊற்றி வச்சிருக்கு. அந்த போத்துலுக்குள்ள அந்த அலுமினிய பேப்பரை நாங்கள் போட போகிறோம். போடுங்க ஏற்று. ஓகே, இப்போ இனி அதை மூடியால் மூட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் அதை மூடியால் மூடிட்டோம். ஓகே, இனி வந்து இந்த அலுமினிய பேப்பரை இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியுது, அந்த அலுமினிய பேப்பர் வந்து போத்தலுக்கு மேலே போய் நிற்கிது. அதாவது நடுவில் மேலே கீழே மேலே மேலே நிற்கிது. இதை வந்து அதாவது கயத்தனி கீழே கொண்டு வர போகிறேன். ஸோ இப்போ பாருங்க, அந்த அலுமினிய பேப்பரை நாங்கள் கீழே கொண்டு வர போகிறோம், நானும் கயத்தும் சேர்ந்து. ஓகே, இப்போ கயத்து அந்த அலுமினிய பேப்பரை கீழே கொண்டு வாங்க. உதாரணத்துக்கு அப்படி கொண்டு வரீங்கன்னு பார்ப்போம்.
வாவ். ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, அலுமினியம் பேப்பர் கீழே நிற்கிது. அதுக்காக வீடியோ சும்மானு காட்டுவோம். ஓகே, இப்போ வந்து அது எப்படி காத்து மேலே உண்டாது?
அது வந்து அப்படியே திருப்பி மேலே செய்யணும்.
ஆஹா, கீழே வா. ஸோ இங்கே வந்து நிற்கிது. மேலே போ. ஸோ மேலே போகுது. இப்போ வந்து மேலே கீழே எல்லாம் செய்து பார்த்தாச்சு. நடுவில் கேட்டு பார்ப்போம் என்ன இது? நடுவில் கேட்டு பார்ப்போம்.
ஓகே ஓகே.
ஓகே, இப்போ நடுவில் போங்க, நடுவில் போ. வாவ், இப்போ நடுவில் நிற்கிறது கவனிக்கூடியா இருக்கு. அதாவது இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்தாலும் செய்யுது. இப்போ நாங்கள் மேலே போகணும், மேலே போ. இப்போ நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இந்த அலுமினிய பேப்பரை வச்சு நாங்கள் என்னென்ன செய்த வேண்டும் என்ன?
ஓ
அதாவது திருப்பி இருக்கா காட்டுறோம். கீழே வா, கீழே வாடா. சரி, கீழே வரச்சுன்னா கீழே போகுது. மேலே போ,
மேலவா?
மேலே போச்சுன்னா மேலே போகுது. ஓகே, இப்போ நடுவில் நான் நிற்க சொல்லி பார்ப்போம். கயத்தின் சொல்லத்தான் கேட்கணும், எந்த சொல்ல கேட்கணும். நடுவில் வந்து நீள்,
நடுவுல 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 நிக்கணும். நடுவுல இன்னும் கொஞ்சம் மேல நடுவுல.
நடுவில் வந்து நிற்கிது. எல்லாருக்கும் பார்க்க தெரியும் நடுவில் நிற்கிறது. ஓகே, இப்போ வந்து மேலே போட்டு திருப்பி, அதாவது இது எப்படி செய்கிறதுன்றதை பற்றி இப்போ கயத்தை காட்டி கொடுப்போம் என்ன?
ஓ
ஓகே, இப்போ இந்த அலுமினிய பேப்பரை வந்து நாங்கள் எப்படி மேலே கீழே செய்கிறாங்கன்றதை பற்றி இப்போ விளக்கத்தில் போகிறோம். அதாவது வந்து என்ன அதில் ரிக்ஸண்டா, இது லைட்டுக்கு போட்டு நாங்கள் ஒரு பட்டியில் வேலை செய்த இந்த அலுமினிய பேப்பர் தான். ஆனால் இப்படி கீழே வா மேலே வான்னு சொன்னதும் இந்த அலுமினிய பேப்பர் தான். அது எப்படி செய்கிறாங்கன்னா நீங்கள் வடையாக கவனிக்கணும். நான் இப்போ கீழே வான்னு சொல்லிக்கல, ஒரு கையை இதில் பிடிச்சிருக்கிறேன். ஒரு கையை இதில் பிடிச்சிருக்கல, இந்த ஒரு கையால் நான் மெல்ல அமர்த்துறேன். மெல்ல அமர்த்தினா ஆட்டோமேட்டிக்காக கீழே வரும். இந்த கை பலத்தை வச்சு மெல்லமாக அமர்த்துறேன், அமர்த்த அது கீழே வருது. ஸோ அப்படி நடுவில் விரும்பினா நான் மெல்லமாக மெல்ல லூஸ் பண்ணுறேன். கையை லூஸ் பண்ணி போட்டு நடுவில் வச்சு கொஞ்சம் அமர்த்தி கொஞ்சம் சென்டராக வைக்கிறேன். ஸோ இப்போ சென்ட்ரல் நடுவில் நிற்கிது. மேலே வேணும்னா கையை நான் நல்லா லூஸ் பண்ணுறேன், மேலே போகுது. ஸோ இந்த நாங்கள் இதில் அமர்த்துறையெல்லாம் இருக்குது. இதில் அமர்த்தினமெண்டா கீழே வரும், விட்டமெண்டா மேலே போகும்.
ஸோ இதை அந்த மஜிக்கு நீங்களும் செய்து பாருங்க. அதாவது அமர்த்தினா கீழே வரும், விட்டா மேலே போகும். ஓகே, இப்போ வந்து இது வந்து இது வந்து கயத்தின்ட்டு அவர் கயத்து விரும்புகிற என்னன்னா, இதை வந்து இதில் பேப்பரை பார்த்தீங்கன்னா மூன்று ரெண்டு இடத்த வெட்டி கிடக்கு. இதை வந்து ஒரே அடியாக கிளிக்கல மூண்டா கிளிக்கணும்னு கேட்குறாரு. இது உங்களாலே யாருக்கே இல்லை என்றதை அவர் கேட்கிறார். உதாரணத்துக்கு வந்து இப்போ கயத்தை தான் கிழிச்சு காட்டுறார். கிழிச்சு காட்டுங்க, எப்படி கையில் அழிக்கிறேன். ஸோ இப்போ வந்து கயத்துக்கு ரெண்டு துண்டு தான் கையில் கிடக்கு. அதாவது ஒன்று மற்ற கையில் இட கையில், ஒன்று வேலை கையில் கிடக்கு. ஆனால் இது மூன்று துண்டு வேற வரும். இது எப்படி கிழிக்கலாம் என்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு. ஸோ இப்போ நீங்கள் வந்து முதல் பார்த்துருப்பீங்க கயத்தை கிழிக்கல ரெண்டு துண்டாக கிழிச்சேன். இப்போ வந்து நீங்கள் எல்லாம் ராய் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இது எப்படி கிழிக்கிற மூண்டான்றதை பாருங்க. அதாவது கயத்தை இப்போ அதையும் காட்டுவார், இந்த மூண்டா கிழிக்கிறதையும் காட்டி தருவார். ஓகே, இப்போ கயத்தை மூண்டா கிழிச்சு காட்டுங்க ஒருக்கா. ஸோ இப்போ கயத்தை வந்து மூன்று துண்டா காட்டுங்க, மூன்று துண்டா காட்டுங்க, மூன்று துண்டா கிழிச்சிருக்காரு. அதாவது ஒன்று இடக்கையில், ஒன்று வலக்கையில், அடுத்த ஒன்று வாயில். ஸோ இதை வந்து இப்படித்தான் மூண்டா கிழிக்கிறேன்னு கயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். என்ன இது?
ம்.
ஓகே, உங்களுக்கு இதில் ஒரு மஜிக்கும் ஒரு ரெண்டு வித்தையும் காட்டியிருக்கிறோம். கட்டாயம் இந்த வீடியோ பயன்படும் நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க. நீங்கள் மட்டும் பார்த்தா காணாது, மற்ற ஆட்களும் பார்க்கணும். தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. அதாவது நான் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.